ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்தில் புரட்சிபாரதம்கட்சியில் புதியஒன்றிய செயலாளர்நியமனம். தொண்டர்கள் கட்சித் தலைவருக்கு சால்வை அணிவித்து மரியாதை. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்தில் புரட்சிபாரதம் கட்சியில் புதிய நிர்வாகிகள் பலர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அண்மையில் அக்கட்சி தலைமை சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதில் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்தில் ஒன்றிய தலைவராக பதவி வகித்து வந்த செங்காடு ராமுவை மேற்கு செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அது குறிப்பிட்டு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சென்னை பூந்தமல்லியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தியாரை சந்தித்து சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர்.
ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி ஒரு மாவட்டமாக அறிவிக்கப்பட்டு அந்த.